ஷில்பா, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டல, இப்ப கிளம்பலாம் ஆஃபீஸ்க்கு.
தாராளமாக போயிட்டு வாங்கங்க. உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்க போகுது பாருங்க. நீங்கள் இன்னும் பெரிய ஆளாக வந்துக்கிட்டே இருப்பீங்க. அம்மா, பெரிய ஆளாக வந்துக்கிட்டே இருப்பீங்கன்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க, பெரிய ஆளாக போய்கிட்டே இருப்பீங்கன்னு சொல்லணுமா. எப்போடி எனக்கு எல்லாம் தெரியும்.
அப்படி சொல்லுங்கம்மா, ரொம்ப வாய் பேசுறா.
உடனே அம்மாவுக்கு சப்போர்ட்டா வந்துடுவியண்ணா. சரி அதை விடு. அப்பா என்னப்பா சாமி கும்பிட்டு உடனே ஆஃபீஸுக்கு போகணுன்றீங்க? சாமி கும்பிட்டு முடிச்சதும் மொதல் ஸ்வீட்டு எனக்கு தானப்பா கொடுப்பீங்க. எங்க ஒரு ஸ்வீட் எடுத்து ஆ போடுங்க பாப்போம்.
அதை எப்படிடா தங்கம் நான் மறுப்பேன்? இருன்னா அப்ப வர.
சரிங்கப்பா.
அவளுக்கு மட்டும் கொடுங்க, நான் ஒருத்தன் இங்க நிக்கிறேனே, என்ன மறந்துடுறீங்க. இப்ப பாரு, அதுக்கு நீ வாய் திறந்து கேட்கணும். இவர் கேட்க மாட்டாரா? நம்ம மட்டும் இவருக்கு எடுத்துன்னு போய் கொடுக்கணுமா? ஓவரா பேசுறான்ல அவன்.
ஆமாப்பா, நீங்க ஊட்டுங்கப்பா எனக்கு, அதை அப்புறம் பாத்துக்கலாம்.
சரிடா சொல்ல, சாப்பிடு. பாருங்கம்மா, அப்பா ஓவரா பண்றாரு அவ கூட சேர்ந்து.
வீடுறா போட்டோம்.
பொறுமையா சாப்பிடுடா சொல்லும்.
சரிங்கப்பா.
சரிடாம்மா, இப்ப அப்பா கம்பெனிக்கு போயிட்டு வரட்டா?
சரிங்கப்பா, போயிட்டு வாங்க. போய்.
போயிட்டு வரேன்டா. ஷில்பா கிளம்புறேன்டி. டி லைட் ஹவுஸ் வா போலாம். பாருங்கம்மா, என்ன லைட் ஹவுஸ்ங்கிறாரு அப்பா.
டேய், காலையில புலம்பிக்கிட்டு இருக்காம கிளம்பி போடா.
புலம்புலம்மா, சும்மா தான் சொன்னேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
அம்மா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு, அப்பா வாணுன்னா ஆஃபீஸுக்கும் கிளம்பியாச்சு. நான் இப்போ அந்த ஸ்வீட்டு டப்பாவை எடுத்துக்கிட்டா? இங்க பாருடி, ஸ்வீட்டு டப்பாவை எடுத்துக்கிட்டா நல்லா கேட்கக்கூடாது. 2 ஸ்வீட் எடுத்துக்கிட்டா 3 ஸ்வீட் எடுத்துக்கிட்டான்னு கேட்கணும். வாங்கி வச்சிருக்கோங்கிறதுக்காக இஷ்டத்துக்குலாம் எடுத்து மேயக்கூடாது, புரியுதா? பாரா இந்த மாதாஜி எப்படி பேசுதே. சரிம்மா, அப்ப நீ என்ன பண்ணிய, எல்லா வெரைட்டில இருந்தும் ஒரு ஒரு ஸ்வீட்டை எடுத்து எனக்கு தட்டில் அழகா வச்சு கொடுத்துருவியா? நான் ஓரமா உட்காந்து சாப்பிடுவேனா எப்படி? இது சூப்பர். ஏ மணி, ராகுலுக்கும் காயத்ரிக்கும் ஒரு தடவை ஃபோனை பண்ணி சீக்கிரமா வர சொல்லிடி வீட்டுக்கு. 2 பேரும் இல்லாததால எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. வந்துருவாங்கம்மா, ஏன் கவலைப்படுறீங்க? ராகுலோட ஆஃபீஸ்ல பூஜை போடணும்ல. காயத்ரியும் இந்த வருஷம் இருந்தா நல்லா இருக்கும்னு அவன் ஃபீல் பண்ணா, அதனால தானே அனுப்பி விட்டுருக்கோம். வந்துருவாங்க 2 பேரும். ரிட்டர்ன் வரும்போது 10 அடியும் சேர்ந்து வருவாரு. தெரியும் நீ இருந்தாலும் 2 பேரும் இல்லாதது எனக்கு ஒரு மாதிரி கையோடஞ்ச மாதிரி இருக்கு. சரி வந்துருங்க பசங்க சீக்கிரமா. நான் உனக்கு ஸ்வீட் எடுத்து தரேன்னா நீ போய் உட்காரு போ, நான் எடுத்துட்டு வரேன். சரி மாதாஜி. என் பிள்ளையரப்பா, இந்த வருஷம் என் பொண்ணு தனியா நின்று சாமி கும்பிடுறா. அடுத்த வருஷம் அவளோட புருஷனோட நின்று சாமி கும்பிடுவாள்ல, எவ்வளவு சந்தோஷமான விஷயமா இருக்கும். நீ யோசிச்சு பாரு, இந்த வீடே எப்படி இருக்கும்ல, சூப்பரா இருக்கும். இருக்கும் தான். அப்படியே ஒரு தட்டு ஃபுல்லா ஸ்வீட்டை போட்டு கொடுத்துட்டேன்னு வைய, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அரே பாகல், நான் இந்த தடவை ஏமாற மாட்டேன்டி எரும மாடு. எத்தனை தடவை தான் இதையே பண்ணி என்னை ஏமாத்துவ? புள்ளியார் என்கிட்ட பேசல, நீ தாண்டி பேசியிருக்கிற, எனக்கு நல்லா தெரியும். <laughs> பின்ன ஸ்வீட் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பிள்ளையார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கா. ஸ்வீட் எடுத்துட்டு வாமா. எடுத்துட்டு வரேன்டி, காக்கா மாதிரி பறக்காத. என்னடா ரொம்ப நேரமா சாமி கும்பிட்டுங்கிறாங்க. இவங்க சாமி கும்பிட்றத பார்த்தா அடுத்த வருஷம் தான் நம்மளுக்கு ஸ்வீட்டு பொரியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க போல இருக்கு. மற்றவங்க எல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்கல்ல, உனக்கு மட்டும் என்னோட அவசரம், சும்மா இரண்டா. நம்மெல்லாம் வாயை மூடிக்கினே இருந்தோன்னு வைய, ஓனரு கண்ணை மூடிக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கினே இருப்பாரு. அப்புறம் அடுத்த ஆயுத பூஜையே வந்துடும் சொல்லிட்டேன்.
எல்லாரையும் வாழ வைப்ப கடவுளே, நீ தான் எல்லாருக்கும் துணையா இருக்கணும்.
சபா ஒரு வழியா கண்ணை திறந்துட்டாரா, ஸ்வீட்டு கிடச்சிரும்.
ஏன்டடி 5 நிமிஷம் வாயை மூடின்னு சும்மா இருக்க மாட்டீங்களாடா? உங்களையெல்லாம் வச்சுக்கின்னு இவ்வளோ பெரிய கம்பெனியை வச்சு நடத்துறான் பத்தியா, என்ன சொல்லணும்டா.
நான் ஒன்றுமே பண்ணலை சார், இவன் தான் வழக்கம் போல தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருந்தான். அங்கே பாருங்க மற்றவங்களாம் எவ்வளோ சைலண்ட்டாக நின்றுக்கிறாங்க, இன்னும் கூட கண்ணை திறக்காம நின்றுக்கிறாங்க. இவன் ஒருத்தன் மட்டும்தான் சார் சரியே இல்லை. சரிங்க சார், அதான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்கல்ல, டிஸ்ட்ரிபியூஷனை ஆரம்பிச்சிங்கன்னா நாங்கள் ப்ரொடக்ஷனை போய் பார்க்க ஆரம்பிச்சிருவோம்.
சரிதான்ப்பா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. மனோ சாமி கும்பிட்டியாப்பா? கூப்பிடலான்னு இருந்தேன். எப்பா எல்லாரும் வெயிட் பண்ணின்னு இருக்கிறாங்க. எம்ப்ளாயிஸுக்கெல்லாம் ஒரு ஒருத்தருக்கா ஸ்வீட்டும் அந்த பொரி பையும் கொடுத்துருப்பா. அதில் பொரி பழம்லாம் வாங்கி வச்சுக்கிறோம்ல, எல்லாருக்கும் கொடுத்துருஎன்ன. நானா? அப்பா அதெல்லாம் வேணாப்பா, நல்லா இருக்காது, நீங்களே கொடுத்துருங்க. ஏன்பா ஏன் நல்லா இருக்காதுன்னு சொல்ற? எல்லாரும் வெயிட் பண்றாங்கப்பா, கொடுப்பா. இல்லைப்பா, இந்த கம்பெனியில் நான் ஒரு சாதாரண எம்ப்ளாயியாக தான் ஜாயின் பண்ணேன். இப்போ என் மூலியமாக ஸ்வீட்டெல்லாம் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணால் நல்லா இருக்காதுப்பா. நீங்களே கொடுத்துருங்க, அதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மேனேஜர்லாம் இருக்காங்க, அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்காங்க, சூப்பர்வைசர் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்துன்னு பொசிஷனில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கௌரவ குறைச்சலாகிடும் நான் கொடுத்தேன்னா. அதனால தான் நீங்களே கொடுத்துருங்கப்பா, அதான் கரெக்டாக இருக்கும்.
என்னப்பா பேச்சுவார்த்தை நடத்தின்னு கிடக்குறாங்க, ஸ்வீட்டு கொடுப்பாங்களா மாட்டாங்களா தெரியலையேடா.
இந்த பாரு மேடம், இந்த கம்பெனியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நீ என் புள்ளன்னு. எனக்கு அப்புறம் இந்த கம்பெனியை நீ தான் எடுத்து நடத்த போற. இப்பயுமே நீ தான் இந்த கம்பெனியை எடுத்து நடத்துற, அவ்வளோதான். நீ தான் இந்த ஸ்வீட் எல்லாம் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை தாண்டி வேற எதுவும் இங்கே நடக்கவும் கூடாது, நடக்கவும் நடக்காது. இங்கே பாரு, நான் சொல்றது கேளு. எல்லாருக்கும் ஸ்வீட் எடுத்து கொடு. உன் மூலியமாக கொடுக்கணும்னு தான் நான் விருப்பப்படுறேன், உன் அம்மாவும் அதுதான் விருப்பப்படுறான். எடுத்து கொடு எல்லாருக்கும், அழகாக எடுத்து கொடு பார்ப்போம். இங்கே யாருக்கும் எந்த கௌரவ குறைச்சலும் வராதுடா. அப்படியே கௌரவ குறைச்சல் பார்க்குறவங்க இப்போவே கிளம்பிட்டோம் இங்கேருந்து. எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. ஏ இங்கே எவ்வளோ பேர் இருக்கிறாங்கடா வேலை இல்லாமல், யாரை வேணாலும் வேலையில் போட்டுக்கலாம், சரியா? நீ அதை பற்றியும் கவலைப்படாத. வா வாடா ராஜா வா. எப்பா வாங்கப்பா எல்லாரும். என்னப்பா பார்த்துன்னு இருக்கிற? கடகடன்னு எடுத்து கொடு. இவ்வளோ நேரம் காக்க வைக்கக்கூடாது யாரையும்.
மனோ அதான் சார் இவ்வளோ தூரம் சொல்கிறாருலப்பா, எடுத்து கொடுப்பா.
இப்போ ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டான், இப்படியே வரிசையாக ஆரம்பிப்பானுங்கப்பா. டக்கு டக்குன்னு எடுத்து கொடு. சரிங்கப்பா, இந்தாங்கண்ணா.
தேங்க்ஸ்ப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா.
ஆ சரிங்கண்ணா, ஒரே நிமிஷம். இந்த பார்த்தாப்பா அப்பா எடுத்து கொடுக்குறேன், நீ அப்படியே ஒன்று ஒன்றா கொடுத்துரு. ஆ சரிங்கப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. டேய் வாங்கிட்டல வழியை விட்றா, நாங்களா வாங்க வேணாம். இருடா அலையாத, தருவாங்க எல்லாத்துக்கும். இவன் ஊருக்கு முன்னாடி எல்லாரையும் தள்ளி விட்டு நின்றுட்டு நான் அலையிறேன்றான் பாரு. தம்பி மனோ எடுத்து கொடுப்பா அண்ணனுக்கு.
சரிங்கண்ணா.
எப்பா ஸ்வீட்டு பாக்ஸ் எல்லாம் இந்த தடவை ஓனர் பையன் தான் கொடுக்குறான், பார்த்து போய் வாங்கிக்கோங்க போங்க. கௌரவ குறைச்சலெல்லாம் பார்த்தீங்கன்னு வையே தூக்கி வெளியே வச்சுட்டு போயினே இருப்பார் அவரு. போங்கப்பா போங்க, போலாம் வாங்க, வேற வழி.
நமக்கு பின்னாடி வந்தவன் நமக்கு முன்னாடி நின்று ஸ்வீட்டு கொடுக்குறான்.
இனிமேல் இங்கே எல்லாம் இப்படி தான் போல.
தலையெழுத்து வாங்க போவோம்.
ஏங்கா இது தோசை கரண்டி எங்க தான்க்கா வச்சிருக்க நீனு? உன்னதாங்க்கா கேட்குறேன், தோசை கரண்டி எங்க வச்சிருக்கிற? கிச்சன்ல பார்த்தேன் இல்லவே இல்லை. தோசை கரண்டியே அந்த செல்பாண்டை வச்சிருப்பேன் பாரு, இந்த மசாலா டப்பிலாம் இருக்கும்ல அங்க வச்சிருக்கிறேன் பாரு.
ஏன்க்கா அதை தூக்கி அங்கே வச்ச? ஏங்க வச்சா என்ன? இப்பா கிச்சனில் தானே கிடக்குது, அப்பா ஏத்துக்குப்பா. எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சிரு நீனு. சரி போகிறேன். ஆமாம், நீ எதுக்கு ஒரு மாதிரி சோகமாக உட்காந்து கிடக்குற காலங்காத்தால? போ. இப்போ நான் அதை சொன்னால் மட்டும் நீ என்ன அதெல்லாத்தையும் சரி பண்ணிடுவியா என்ன? என்னன்னு சொல்லுக்கா. என்னத்த சொல்கிறது அலுமேலு, வருஷம் வருஷம் ஆயுத பூஜைக்கு என் புள்ள எனக்கு ஸ்வீட் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இந்த அம்மா 1000 ரூபான்னு கையில் கொடுப்பான். ஆனால் இந்த வருஷம் பார்த்தியா எனக்கு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு. நான் என் பிள்ளைகிட்ட கோச்சிக்கின்னு இங்கே வந்துட்டேன். என் புள்ள இப்போ அங்கே அவள் பொண்டாட்டிக்கிட்ட தான் எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருப்பான். எனக்கு எதுவும் கிடைக்காது இந்த வருஷம். அட என்னக்கா நீ இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க? நம்மளுக்கு வேணும்னா நாமளே கூட தான் வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் கூட செஞ்சு சாப்பிட்லாம். நம்மக்கிட்ட பணம் கூட இருக்குது, நானே கூட வாங்கி தரேன்க்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத. பால் மேலே காசை வச்சு நான் கூட தான் வாங்கிப்பேன். ஆனால் என் புள்ள எத்தனை வந்து தர மாதிரி வருமா? எனக்கு அதெல்லாம் கிடைக்காம போச்சேன்னு கஷ்டமாகுது. ஏக்கா ஏன்க்கா நீ வேற காலையில் இப்படியே பேசிக்கிட்டு இருக்க? எனக்கு கூட தான் வருத்தமாக இருக்குது. எதிர் வீட்டில் இருக்கிறேன் நான். என் புள்ள எனக்கு ஸ்வீட் எடுத்துன்னு வந்து கொடுத்தான். கம்பெனியில் நேற்று அவனுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அந்த புஷ்பா சிரிக்கிக்கு தான் கொடுத்துருப்பான். என்னத்த பண்ணுறது, எல்லாம் காலம் மாறி போச்சுக்கா, விட்டுரு. என்ன காலங்காத்தாலே கப்பல் கவுந்து கிடக்குதே? அது ஒன்றும் இல்லை ரோஸு, ஆயுத பூஜை அதுவுமா எங்கள் பிள்ளைங்க கையில் ஸ்வீட்டு வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு ஆகி போச்சு எங்கள் நிலமை. அதை நினச்சி கவலைப்பட்டுக்கின்னு இருந்தோம். பாரு, புள்ளைங்க கையால் தான் ஸ்வீட்டு சாப்பிடணுமா என்ன? உனக்கு ஆசையாக இருந்ததுன்னா, உனக்கு ஸ்வீட்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தா கடைக்கு போயிட்டு வாங்கி சாப்பிட்டு முடிச்சுடு, அவ்வளோதான். எதுக்கு தேவையில்லாம புள்ளையெல்லாம் எதிர்பார்த்துன்னு கிடக்குறேன்? இவனுங்களெல்லாம் எதிர்பார்த்துன்னு உட்காந்துறதுனால தான் நம்ம தலையில ஏறி மிதிக்கிறானுங்க எல்லாரும். ரொம்ப சரியா சொல்றீங்க. நான் கூட என் அக்கா கிட்ட அதை தான் சொன்னேன். எனக்கும் என் புள்ள ஸ்வீட் எடுத்துன்னு வந்து கொடுக்கலன்னு வருத்தமாக தான் இருக்குது. அதுக்குன்னு வருத்தப்பட்டுக்கிட்டேவா உட்காந்துருக்க முடியும்? அடுத்தடுத்த வேலையை பார்க்க வேண்டியதானே. அதை தான் நான் என் அக்கா கிட்ட சொன்னேன். அது கேட்காம மறுபடியும் அப்படியே உட்காந்து சோகமாக பேசினுக்குது. இங்கே பாரு சரசம்மா, இதுக்கெல்லாம் உட்காந்து வருத்தப்பட்டுன்னு இருக்காதே. உனக்கு இப்போ ஸ்வீட்டு வேணாம்னா சொல்லு, என் கை காசை போட்டு நான் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ஒரு டப்பா ஃபுல்லாக வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், உட்காந்து துண்ணு. எனக்கு ஸ்வீட்டு வேணும், போய் வாங்கின்னு வா போ. பாத்தியா அதை எப்படி சிரிக்குதுன்னு? இவ்வளோ நேரம் அப்படியே வருத்தமாக பேசின்னு இருந்தது. என் கை காசை போட்டு நான் வாங்கி தரணும்னு எப்படி சிரிக்குது பாரு. இங்கே பாரு ரோசம்மா, என்கிட்ட கூட தான் காசு இருக்குது. அதை எடுத்துன்னு போய் கொடுத்தா என்னால் வாங்கி சாப்பிட முடியும். ஆனால் அடுத்தவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் நல்லா இருக்கும். ஓசி ஸ்வீட்டு தான் இனிக்கும் ஆயுத பூஜையில். வாஸ்தவமான பேச்சு தான். ஒருத்தவங்க நம்மளுக்கு வாங்கி வந்து கொடுக்குறாங்கன்னாலும் அது ஒரு தனி சந்தோஷம் தான். சரி வீடு கவலைப்படாத, நான் போய் உனக்கு வாங்கி வந்து தரேன். <laughs> ரொம்ப நன்றி ரோசம்மா. இங்க பாருங்கடி, எல்லா ஸ்வீட்ல இருந்தும் உனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்றுன்னு தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். ஒழுங்கு மரியாதையா அடிச்சுக்காம சாப்பிடணும் ரெண்டு பேரும், புரியுதா? ஆ சரிம்மா, அடிச்சுக்க மாட்டோம். நானும் பார்த்துட்டேன், எல்லா வெரைட்டில இருந்தும் எனக்கு ஒன்று அவளுக்கு ஒன்றுன்னு கரெக்டாக வச்சிருக்கிறீங்க. ஆனா இவ தான்மா இதுல சின்ன சைஸா இருக்கு, இது பெரிய சைஸா இருக்குன்னு சொல்லுவா. இப்பவே அவகிட்ட சொல்லிடுங்க, எல்லா சைஸும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இங்க பாரு கனி, இது எல்லாமே ஒரே சைஸ்ல தான் இருக்குது. தேவையில்லாம அக்கா கிட்ட சண்டை போடாத, சரியா? ரெண்டு பேரும் எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க போங்க. சரிம்மா, நான் ஏமா சண்டை போட போறேன்? அக்கா வாக்கா போவோம்.
ஆரம்பம் என்னமோ ரெண்டு பேர்கிட்டயும் நல்லா தான் இருக்கும். ஆனா முடிவு என்னன்னு எங்களுக்கு தானே தெரியும். தட்டையெல்லாம் உடைக்காம அழகா ஸ்வீட்டை மட்டும் சாப்பிட்டு சமத்தா இருக்கணும், சரியா?
சரிங்கப்பா. அப்பா இதுல இருந்து ஒரு ஸ்வீட் எடுத்துக்கோங்கப்பா. நீங்க எடுத்துக்கோங்கப்பா. அக்கா ஸ்வீட் எடுத்துக்கோங்க. ஏ ஏன் ஸ்வீட்டை தண்டி அப்பா எடுத்துக்க சொன்னேன். அப்பா நீங்க எடுத்துக்கோங்கப்பா.
வேணாடா செல்லம், நீங்க கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க போங்கடா செல்லம், நீங்க எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க போங்க.
சரிங்கப்பா. அம்மா உனக்கு வேணுமாம்மா? பாடி எனக்கு ஒன்றும் உன் ஸ்வீட்டு தேவையில்லை. ஏம்மா ஏன் இப்படி சொல்றீங்க?
அதனை ஏன் புஷ் இப்படி சொல்ற? புள்ள இவ்வளவு பாசமா வேணுமான்னு கேக்குறா ஸ்வீட்டு.
உங்க பொண்ணுங்களுக்கு அப்படியே என் மேல பாசம் கொட்டி கிடக்குது. உங்ககிட்ட மட்டும் அவ அப்பா ஸ்வீட்டை எடுத்துக்கப்பான்னு சொன்னான். ஆனா என்கிட்ட அம்மா உனக்கு ஸ்வீட்டு வேணுமான்னு கேட்டா. ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது.
என்ன புஷ் இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படி பேசுவாங்களாம்? விழுந்து விழுந்து கவனிக்கிறது நானு. பாசத்தெல்லாம் உங்க மேலதான் காட்டுறாளுங்க ரெண்டு பேரும். வாங்கடி, எதுக்கு நின்று முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அம்மா அப்படியே நீங்க கோச்சிக்கிறதுனால அக்கா கிட்ட மட்டும் தான் கோச்சிக்கணும். ஏன்னா அவ தானே உங்ககிட்ட அப்படி கேட்டா, நான் எதுவுமே கேட்கலையே. ஆமாண்டி அம்மா, நீ ஒன்னும் கேட்கல, அதான் எனக்கு இன்னும் வலிக்குது. போ, ரெண்டு பேரும் ஸ்வீட் எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க போங்க. மா என்னம்மா, சாரிம்மா, நான் வேணா என் ஸ்வீட்டை உனக்கு தரட்டாமா? நானும் தரேம்மா, ரெண்டு ஸ்வீட்டு கூட தரேன். சும்மாடி விளையாண்ட அம்மா, நீங்க எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க போங்க. நானும் அப்பாவும் அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம். சரிங்கம்மா, நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்கம்மா. சரிடி போ. அம்மா ஸ்வீட்டு சாப்பிட்டு பொரி சாப்பிடுவேன். அப்போ அந்த பொரியில மொத பொரி உனக்கு தான் தருவேன். சரிடி, இடத்த காலி பண்ணுங்க.
இன்னைக்கு புள்ளைங்களோட நல்லா சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன் நானு.
இன்னைக்கு லீவு தானே உங்களுக்கு, நீங்க சந்தோஷமா அவளுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க.
என்ன புஷ்பா, என்னன்னு சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லைங்க. வருஷம் வருஷம் ஆயுத பூஜையை வரும். நீங்கள் கம்பெனியில் ஸ்வீட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அது அத்தை கிட்ட தான் மொதல் கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் தான் பசங்க அதை எடுப்பாளுங்க. ஆனால் இந்த தடவை அத்தைக்கிட்ட அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற புஷ்பா? என்ன
ஏங்க நீங்கள் போய் அவங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஸ்வீட்டை கொடுத்துட்டு வந்துருங்க.
ஏன் புஷ்பா, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்?
தேவையில்லாத வேலைன்னு இல்லைங்க, கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும்ல. அவங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுச்சுன்னா அது நமக்கு தானேங்க நல்லது. நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாலும் நம்ம புள்ள நம்மளை தேடி வந்து ஸ்வீட்டை கொடுத்துட்டு போறான்னு அவங்க மனசு கொஞ்சம் ஆறுதல் ஆகும்ல. ஒருவேளை அவங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம புள்ள ஸ்வீட்டை எடுத்துட்டு வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, நீங்கள் அந்த நேரமாக பார்த்து எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அவங்க மனசு கொஞ்சம் சந்தோஷப்படுங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்.
அவங்க அதையெல்லாம் எதிர்பார்க்கிற ஆள் இல்ல புஷு. அவங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா அவங்க இந்நேரம் கடைக்கு போயிட்டு வாங்கின்னு வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க அதையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஏங்க அதெல்லாம் சரிதாங்க, இருந்தாலும் உங்கள் கையில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்காதுல்ல. அது ஒரு சந்தோஷம் தானேங்க, ஒரு அன்பளிப்பு மாதிரி தானே. நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, நீங்கள் போய் கொடுத்துட்டு வந்துருங்க. அம்மா கம்பெனியில் ஸ்வீட் கொடுத்தாங்கம்மான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துருங்க, வேற எதுவும் கூட பேச வேணாம். அதுவும் இல்லாமல் உங்கள் பெரியம்மாவும் அங்கே தானே இருக்கிறாங்க, அதனால ரெண்டு பேருக்கும் சேர்த்த புள்ளையே கொடுத்துட்டு வந்துருங்க. அந்த அம்மாவும் சந்தோஷமா இருப்பாங்கல்ல.
இங்க பாரு புஷு, ஏற்கனவே அவங்களுக்கு காசு கொடுன்னு சொன்னேன், நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் என்ன கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காது புஷு, அதெல்லாம் நல்லாவே இல்ல.
ஏங்க நீங்கள் ஸ்வீட் என்ன தினம் தினமும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போறீங்க? விசேஷ நாள் தானேங்க, அதனால தான் சொல்கிறேன், போய் கொடுத்துட்டு வாங்க.
விட மாட்டே போல இருக்கே. சரி புஷு, நீ போய் எடுத்துட்டு வா, நான் கொடுத்துட்டு வரேன்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஒரே நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
என் அம்மா மேல என்னை விட நீ அதிக அக்கறைப்படுற புஷ்பா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா உன் அக்கறையையும் உன் பாசத்தையும் புரிஞ்சுக்காத ஆளா இருக்கிறாங்க அவங்க. அவங்க என்னைக்கு திருந்துவாங்களோன்னு தெரியல எனக்கு. அம்மா, பெரியம்மா, பெரியம்மா கொஞ்சம் வெளியே வாங்களேன். வீட்டுல ஆள் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியலையே. பெரியம்மா,
சரசம்மா வெளியே யாரோ கூப்பிட்டுக்கிறாங்க போலக்குது, என்னன்னு போய் பாரு. இந்த வீட்டுக்கு யார் வந்து எங்களை கூப்பிட போறா? உன்னை தவிர யாரும் இந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஆனா நம்ம வீடு வாசல்ல தான் சத்தம் கேக்குது.
பெரியம்மா வெளியே வா பெரியம்மா.
என் புள்ள குரலாட்டம் தான் கேக்குது. ஏக்கா என் புள்ள தான் கூப்பிடுறான்னு நினைக்கிறேன், போய் என்னன்னு பாருக்கா போக்கா. ஆமா ஆமா லோகநாதா குரலாட்டம் தான் இருக்குது. போ போ சரசம்மா போ. இவன் இங்கெல்லாம் வரமாட்டானே, என்ன இது புதுசா இருக்குதே. சரி போய் பாக்குறேன். நீ அப்ப என்ன பெரியம்மா பெரியம்மான்னு கூப்பிட்டுன்னு இருந்த?
ஆமா பெரியம்மா, நான் தான் உங்களை கூப்பிட்டேன்.
சரிப்பா, எதுக்குப்பா வெளியவே நின்று நிற்கிற? வா உள்ள போலாம் வா.
இல்ல பெரியம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் உங்களை பார்த்து ஸ்வீட்டு கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன். எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது பெரியம்மா. இந்தாங்க, நீங்க இந்த ஸ்வீட்டை வாங்கிக்கோங்க முதல்ல.
எங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்துட்டு போறதுக்கு அப்பா வந்திருக்கிற நீனே?
ஆமா பெரியம்மா, எங்க கம்பெனியில நேற்று ஆயுத பூஜை கொண்டாடிட்டோம். நேற்று ஸ்வீட் கொடுத்து அமிச்சாங்க. சரி, அதனால தான் உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொல்லி புஷ்பா சொன்னான். அதனால தான் வந்திருக்கேன்.
அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா, ரொம்ப நல்லதுப்பா.
இந்தாங்க பெரியம்மா.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது மனசுக்கு. காலங்காத்தால உட்காந்து வருத்தப்பட்டுக்கின்னு இருந்தேன், இந்த வருஷம் எனக்கு ஸ்வீட்டு கொடுக்கறதுக்கு ஆளே இல்லையேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். மகராசன் நீ வந்து கொடுக்குற, ரொம்ப நல்லா இருப்பப்பா நீனு. உன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க.
சரிங்க பெரியம்மா, புஷ்பா தான் கொடுத்து அனுப்ப சொன்னா, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். அவ தான் சொன்னான், அங்க ரெண்டு பேர் இருப்பாங்கங்க, ஸ்வீட் எடுத்துட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வருஷம் வருஷம் அவங்க பிள்ளைங்க எல்லாம் ஸ்வீட்டு வாங்கி பழகினவங்க. இந்த வருஷம் அது கிடைக்கலன்னதும் ரொம்ப மனசு உடஞ்சி போய் வருத்தத்தோட உட்காந்துருப்பாங்க. நீங்க எடுத்துட்டு போய் கொடுங்க, அவங்க சந்தோஷப்படட்டும்னு தான் அவ சொல்லி அனுப்பிச்சா. அதனால தான் பெரியம்மா வந்தேன். நீங்களும் அம்மாவும் இந்த ஸ்வீட்டை சாப்பிடுங்க என்ன.
ஆ சரிப்பா, ரொம்ப நல்ல மனசுப்பா உன் பொண்டாட்டிக்கு.
அவளுக்கு எப்பவுமே நல்ல மனசு தான் பெரியம்மா. அதை அம்மா தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது பெரியம்மா. சரி, நீங்க ஸ்வீட்டை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன்.
என்னதுப்பா லோகநாதா?
இனிமேல் மாசம் தவறாம உங்களுக்கு நான் 10,000 ரூபாய் தந்துருவேன். நீங்க அதை வச்சுக்கிட்டு மேனேஜ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அம்மா கிட்டே இந்த விஷயத்த சொல்லிடுங்க.
என்னப்பா சொல்ற? மெய்யாலுமா? சந்தோஷமான விஷயத்த சொல்லிக்கினே இருக்கிறியப்ப நீ.
சரிங்க பெரியம்மா, ஆனா இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை தான். ஆனா என் பொண்டாட்டி சொன்னாலேங்கிறதுக்காக தான் நான் இதை செய்யறேன். என் அம்மாவை என்னால் இன்னும் மன்னிக்க முடியல பெரியம்மா. அவங்க செஞ்ச வேலைகள்லாம் அந்த மாதிரி. அதனால தான் எனக்கு காசே கொடுக்க விருப்பம் இல்லை. ஆனாலும் என் பொண்டாட்டி கண்டிஷனாக சொல்லிட்டா, அவங்க பாவங்க இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற காசெல்லாம் கரைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, மாதம் ரொம்ப கஷ்டமாக போயிடும், நீங்கள் மாதம் 10,000 ரூபாய் கொடுத்து உதவுங்க அப்படின்ட்டு அவ தான் சொன்னான். அதுக்காக தான் நானும் என் மனசை மாற்றிக்கிட்டு என் பொண்டாட்டிக்காக உங்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் கொடுக்கறதா முடிவு எடுத்திருக்கேன். நான் அதை கண்டிப்பாக கொடுக்கவும் செய்வேன்.
சரியப்பே, ரொம்ப சந்தோஷமா இருக்குதப்பே. உன் பொண்டாட்டிக்கு நல்ல மனசாக தான் இருக்குது. நானும் அவகிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். ஆளு மேலும் புரிஞ்சுப்பா, கூடிய சீக்கிரத்தில் எல்லாம் நல்லபடியாக இருக்கும்பா. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்பா.
சரிங்க பெரியம்மா, சந்தோஷம். இதையும் வாங்கிக்கோங்க பெரியம்மா.
ஐயா காசெல்லாம் வேணாப்பா, எதுக்கு ஸ்வீட்டு கொடுத்தியா, இதுவே போதும், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மாதம் 10,000 ரூபாய் வேற தரேன்னு சொல்லியிருக்கிறேன், அதுவே போதும்பா, இதெல்லாம் வேணாப்பா.
புடி பெரியம்மா, நான் கொடுத்தா வாங்கிக்க மாட்டியான்னு. ஊர்ல அண்ணன் கொடுத்தா நீ வாங்கிக்கிறல, அந்த மாதிரி தான் இதுவும். இந்த வாங்கிக்க.
சரி அப்பே கொடு.
சரி பெரியம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
சரி அப்பே போயிட்டு வா, சந்தோஷமா இருப்பா.
ஆ சரி பெரியம்மா.
ஒரு டப்பா ஸ்வீட்டையும் கொடுத்துட்டு 2000 ரூபாய் பணத்தையும் கொடுத்துட்டு போறான் லோகநாதன். சரசம்மாக்கு அடிச்சிருக்குது இல்ல ஜாக்கு பாட்டு இன்னைக்கு.
அலமேலு பாத்தீங்களா, வண்ண வண்ண ஸ்வீட்டு, வகை வகையான ஸ்வீட்டு எல்லாமே எனக்காக கொடுத்த ஸ்வீட்டு. சரசம்மா காட்டுல மழை தான் உனக்கு. அப்படியே ஒரு 2000 ரூபாய் கொடுத்தா கேள்விப்பட்டேன், அது எங்க? அதெல்லாம் என் ஜோபியில பத்திரமா வச்சிருக்கிற ரோசே. வா, என்னத்துக்கு பார்த்துன்னு இருக்கிற, வந்து ஒரு ஸ்வீட் எடு. அலுமேலே வந்து ஒரு ஸ்வீட் எடுத்துக்க வா. எனக்கு வேணாம்மா, அக்காலும் தங்கச்சியும் சாப்பிடுங்க. எனக்கு என் வீட்லயே நிறைய ஸ்வீட் இருக்குது, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அதுவும் சரிதான். அலுமேலையா நீ வந்து எடுத்துக்க வா. எனக்கு தேவையில்லை இந்த பிச்சைக்கார ஸ்வீட் எல்லாம், நீங்களே சாப்பிடுங்க. என்ன அலுமேலையா ஏன் இப்படி பேசுற? புள்ள நம்மளுக்காக தானே எடுத்துன்னு வந்து கூத்துட்டு போயிருக்கிறான், இப்படி பேசுற நீனே? அதானே, என்ன பொம்பளையாமா இருப்ப நீ எல்லாம். சீ. ஏங்க நான் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலைங்க. அக்கா அவன் பேசும்போது என்ன சொன்னான், நேற்று கம்பெனியில் ஆயுத பூஜை கொண்டாடினாங்க, நேற்றே ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் என் பொண்டாட்டி சொல்லி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன்னு சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த புஷ்பா நம்மளுக்கு பிச்சை போடுறாள, அவன் பிச்சை போட்டா நம்ம அதை எடுத்து சாப்பிடணுமா? இதில் அந்த பிச்சை காசு 2000 ரூபாய் வேற. முதல்ல நீ இதை வாங்கியிருக்கவே கூடாதுக்கா. நேற்று கொண்டாடினாங்க, நேற்று ஸ்வீட்டு கொடுத்தாங்கன்னா நேற்று எடுத்துட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே. அது என்ன அவன் மறுநாள் தான் நம்மளுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கா அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் நம்மளுக்கு பிச்சை போடுறான்னு தானே அர்த்தம். ஏதோ போனா போட்டு பின்னு கொடுத்து அனுப்பிச்சிருக்கா. எதுக்கு அப்படி இல்லை நம்ம மானம் கெட்டு போய் அதை வாங்கி தின்னணும்? அக்கா தூக்கின்னு போய் அவன் ஊட்டாண்டி அடிக்கா அந்த காசையும் அந்த ஸ்வீட்டையும். உனக்கெல்லாம் போய் உன் புள்ள எடுத்துன்னு வந்து கொடுத்தான் பாரு, அந்த பொண்ணு உனக்கு இறக்கம் காட்டுது பாரு இன்னும். அதுதான் தப்பு, அதுதான் மொத தப்பு. ஐயோ அப்படின்னா பொம்பளையா இருப்பிய நீ எல்லாம். இப்போ பரவாயில்ல இல்லையா, இந்த மாதிரி பேசலாம் பேசினு கிடக்காத சொல்லிட்டேன். அது நான் ஸ்வீட்டை தூக்கின்னு போய் அந்த ஊட்டாண்ட அடிங்கிற, அப்போ அந்த ஸ்வீட்டுக்கு என்ன மரியாதை கிடக்குது? இங்கே பரவாயில்ல இல்லையா, தேவையில்லாத பேச்செல்லாம் இதோட நிறுத்திட்டு சொல்லிட்டேன் நான். இந்த ஸ்வீட்டை நீ சாப்பிடலன்னா கூட பரவாயில்ல, நானே மொத்தத்தை துணுக்கிறேன். அந்த 2000 ரூபாய் கூட எனக்கு தான் அவன் கொடுத்தான், நானே வச்சுப்பேன். உனக்கெல்லாம் ஒன்று அவன் சொல்லி கொடுக்க சொல்லி சொல்லவே இல்லை. இந்த ஸ்வீட்டை தான் உனக்கு கொடுக்க சொன்னான். உனக்கு வேணான்னா நீ வாய முடியும் போ, நான் சாப்பிட்டுக்கிறேன், அவ்வளோதான். என்னால் தூக்கின்னு போய் அடிக்கலாம் முடியாது. போ நீ முதல்ல வேலையை பார்த்துக்கின்னு. ரொம்ப சரியா சொல்ற சரசம்மா, அதுக்கு ஒரு வாய் கூட கொடுக்காத, நீயே சாப்பிடு எல்லாத்தையும். நான் தர சுத்தின போறேன், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் கௌரவம் கிடையாது. அவன் கொடுத்தானே அவன் பொண்டாட்டி கொடுத்தானே எல்லாம் ஒன்று தான் எனக்கு. அது போக மாசம் 10,000 ரூபாய் வேற தரணும்னு சொல்லியிருக்கிறான் அவன். அதுவும் அவன் பொண்டாட்டி தான் சொல்லிச்சான், மாசம் 10,000 ரூபாய் அவங்களுக்கு கொடு, அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு. அப்போ அந்த காசெல்லாம் நீ வாங்க மாட்டியா? அலுமையில மாசம் மாசம் அவன் 10,000 ரூபாய் கொடுத்தா நீ வாங்க மாட்டியா? அது எப்படி 10,000 ரூபாய் கொடுத்தா நான் வாங்கிப்பேன். ஒரு காலத்துல எல்லாத்தையும் செலவு பண்ணி நான் தானே அவனை படிக்க வச்சு ஆளாக்குனேன். அப்போ அவன் எனக்கு கொடுத்து தானே ஆகணும், அதை நான் வாங்கிப்பேன். இதுக்கு மட்டும் வேக்கங்கிட்டு போய் வாங்கிப்பேன்ல நீ. சி, நான் பொம்பளையா இருப்பியோ. நான் இப்போ இங்க இருந்துன்னு வையா, எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது சரசம்மா, நான் கிளம்புறேன். நீ ஸ்வீட்டை துண்ணுட்டே என் வீட்டாண்ட வா, நம்ம அங்கே உட்காந்து பேசுவோம். சரி ரோஸு வந்துடுறேன். நான் பொம்பளையா இருப்பாளோ இவ. சி, இவ என்னமோ ரொம்ப நல்ல விளையாட்டு பேசிட்டு போறா பாரு. வாயை முடிக்கினே போய் வேலையை பார்க்குறேன் தான் போய் வா இருப்பேன். வந்துட்டா இப்பதான் நான் ஸ்வீட்டை சாப்பிடணும். ஏன் போய்ங்கிறது போறேன் போறேன், நீயும் உட்காந்து தின்னு பேதி புடுங்க போகுது பாரு உனக்கு. வாந்தி பேதி மயக்கம் என்ன வந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒட்டு மொத்த ஸ்வீட்டையே நான் தான் துண்ணுவோம்ப்பா, நீ வேலையை பார்த்துக்கின்னு வந்துச்சு பாரு இப்பதான் பேசுறதுக்கு. ஸ்வீட்டா இருக்கிறதுனால தான் இதுக்கு ஸ்வீட்டுன்னு பேர் வச்சாங்க போல இருக்குது. மொத்தத்தையும் தூக்கிட்டு வந்துட்டல்ல, இப்ப மொத்தத்தையும் ஒண்ணு விடாம தின்னு புட்டு அதுக்கப்புறமா தான் கீழே போகணும். அது வரையும் யாரும் நம்மளை தேடி கண்டுபிடிக்க கூடாது. கடவுளே நீ தானே காப்பாத்தணும்.
இது என்ன சூஷி மாதிரி இருக்குது? புது வகையான ஸ்வீட்டா இருக்கும் போலயே. அப்பா சூப்பராக தான் ஸ்வீட்டு வாங்கியிருக்கிறாரு. ராகுல் கம்பெனியில் போட்ட ஸ்வீட்டு தான் கொஞ்சம் வெரைட்டி கம்மியாக இருக்குது. அவங்ககிட்ட சொல்லி அடுத்த வருஷம் இன்னும் பல வகையான ஸ்வீட்டெல்லாம் வாங்கி பூஜை போட சொல்லணும். அப்போ தானே நம்மளும் நல்லா வித்தியாச வித்தியாசமாக சாப்பிட முடியும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த ஸ்வீட் என்ன ஸ்வீட் இது? ரொம்ப வித்தியாசமாக இருக்குதா? இங்கே சரி, டேஸ்ட் பார்ப்போம்.
திருட்டு கழுத. அடியே எரும மட்டும் நாயே.
ஐயோ வந்துட்டியா? ஐயோ டே, ஏன்டா இங்க வந்து இப்போ? டே கீழே போடா.
என்ன அடி அநியாயம் பண்ணின்னு கிடக்குற? தட்டு ஃபுல்லா ஸ்வீட் அடுக்கணுதும் இல்லாம எக்ஸ்ட்ராவா வேற ஒரு டப்பா வச்சிருக்கிற. ஏண்டிய ஏண்டிய ஏன்டி இப்படி பண்ற?
இதுல என்னடா அநியாயம் இருக்குதே? நீயும் உட்காந்து சாப்பிடு, உனக்கும் தரேன்.
எனக்கும் தெரியா? சரிடி மணியா. ஏ அந்த டப்பா எடுத்துக்கிட்டாடி நானே.
ஓ, டப்பா ஃபுல்லாக எடுத்துக்க கூடாது, எதனா ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கோ.
ஏண்டியே இவ்வளோ ஸ்வீட்டு வச்சிருக்கிற, இதுல இருந்து நான் ரெண்டே பீஸ் தான் எடுத்துக்கணுமா?
ஆமா, இது படுற பீஸா மாதிரி இருக்குது.
இவ்வளோ ஸ்வீட்டை வச்சுக்கின்னு எனக்கே ரெண்டு பீஸா? இப்போ என்ன பண்றேன் பாரு நான்.
இங்க பாத்தியா ரகுலு? டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் பீஸா சாப்பிட போறேன்.
ஏய், நில்லுடா வாயா, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடா.
ஏன் ஆனதை பார்த்துக்கடி போ அடி.
தூக்கிட்டு போயிட்டான் பாரு நாய். இருடா, நீ என்ன பண்றேன் பாரு. இன்னைக்கு நைட்டு நீ தூங்கும் போதே உன் பெட்ரூம்ல ரெண்டு ஸ்வீட்டை உன் தலைக்காணியில வச்சிடுறேன்டா. இருக்கிற எறும்பு எல்லாம் அங்கதான்டா வந்து மொய்க்கும். இன்னைக்கு உன்னை எறும்பு கட்டிக்கும்டா பாரு. உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டா.